அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரம்லான் மாதம் ஆரம்பிச்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிட்டு விடுகிறாண்டு. சில பேருக்கு போகிறதுக்கு முன்னாடி வேலையை கொடுத்துட்டு போயிடுவான் ஷைத்தான். எப்பா நான் வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும், அந்த வேலையெல்லாம் நீ தான் என்னுடைய பிரதிநிதியாக இருந்து பார்த்துக்கோ, ரம்லான் முடிஞ்சு நான் உங்கள்கிட்ட வந்து ஜாயிண்ட் அடிச்சிடுறேங்கிற மாதிரி சில பேருக்கு சில வேலைகளை கொடுத்துட்டு போயிடுவான். அதை அவங்களே உணராமல் செய்வாங்க. இது சைத்தானுடைய வேலை அப்படிங்கிறதே தெரியாது. அதில் முதன்மையானது சொல்கிறேன், இந்த பிறை டிஸ்கஷன். சார், நேற்று நாங்கள் அதை வச்சு முடிவு பண்ணிக்கிட்டோம், நாங்கள் வைக்கிறோம், வச்சுட்டு போட்டுமே, உங்களுக்கு என்ன? சரி, இந்த முன்னாடி நோம்பு வைக்கிறாள்லாம் பின்னாடி நோம்பு வைக்கிறாளை பார்த்து என்ன சொல்கிறது தெரியுமா? நீ சிவகாசி கால்ற பார்த்து, நீ சிவகாசி பிறையை பார்த்து வைக்கிறவன். அது தேவையில்லை சகோதரர்களே. அவர் சிவகாசியை பார்த்து வைக்கிறாரு, இல்லை வேறு ஏதாவது கான்றை பார்த்து வைக்கிறார், அது நமக்கு தேவையில்லை. ஃபஸ்ட்டு நாள் வச்சாலும் ரெண்டாவது நாள் வச்சாலும் ரெண்டு பேரும் வைக்கிறது யாருக்காக? தன் கொள்கை சார்ந்தவர்களுக்காகவா? அல்லாஹுக்காக. இங்கே நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் அதிகமாக இபாதத் என்ன இருக்குன்னு தான் பார்க்க போகிறான். ஹைர், அந்த டிஸ்கஷன் வேண்டாம். ரெண்டாவது பெரிய தீவிரமாக வரக்கூடிய சண்டை, 20 ரக்காத்தா அல்லது 8 ரக்காத்தா? நீங்கள் 2 ரக்காத் தொழுதிருந்தாலும் கூட அல்லாஹுக்காக தொழுங்க, அடுத்தவங்களுக்காக தொழுவாதீங்க, கொள்கை ரீதியாக தொழுவாதீங்க. ஏன்னா இப்போது நான் எதன் சார்ந்தவன், எதன் பக்கமும் சார்ந்தவன் அல்ல. ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க சில மக்கள், பாருங்க இவங்கெல்லாம் 8 ரக்காத் தொழுகிறாங்க, ஹரம்லேயே மக்காலேயே மதீனாலேயே 20 ரக்காத் தொழுகிறாங்க. இப்போ என்னாச்சு, கொரோனாவுக்கு அப்புறம் 10 ரக்காத் இருந்துச்சு. இப்போ இந்த கொரோனாலாம் முடிஞ்சு எல்லாமே நல்ல சுபிட்சமான வாழ்க்கையில் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், அங்கே 10 ரக்காத் ஆக்கியாச்சு. இப்போ யார்கிட்ட போய் சொல்கிறது? இப்போ யார் உதாரணம் காட்ட முடியும்? யாரையும் எதையும் உதாரணம் எல்லாம் காட்ட வேண்டியதில்லை. காரணம், இந்த நான் யார் மனதையும் காயப்படுத்தவோ இல்லை கொள்கை சார்ந்து நான் பேசலை. இப்போ துவா செய்யக்கூடிய ஒவ்வொரு பள்ளிகள்லையும் மேக்சிமம் பள்ளிகளில் தொழுகைக்கு பின்னாடி துவா செய்வாங்க. அப்போது அவங்க எந்த காரணத்தையும் முன்வைக்க முடியாது. அதே நேரம் இந்த ரம்லானுடைய காலகட்டத்தில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்கள் ஹரம்ல 20 ரக்காத் நடக்குது. இப்போ ஹரமில் ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி கூட்டு துவா நடக்குதா? நான் இதை விவாதமாக கொண்டு போக விரும்பலை. சைத்தான் வந்து இந்த நேரத்தில் இபாதத் செய்யக்கூடிய மக்களை எப்படியெல்லாம் வழி கெடுப்பான்னு சொன்னால், இது இப்படி நடக்குது, அது அப்படி நடக்குது. இப்போ என்ன செய்ய முடியும்?
சார், எல்லாமே தன்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மட்டுமே இருப்பாங்க. அது 20 ரக்காத்துக்காரங்களாக இருக்கட்டும், அது 8 ரக்காத்துக்காரங்களாக இருக்கட்டும். அதனால் மற்றவங்களை பார்க்காம, யாரையும் விமர்சிக்காம, எனக்கு கிடைச்ச அந்த ரம்லான் மிகப்பெரிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு அருட்கொடை, ஒரு வெகுமதி, ஒரு அவகாசம். இது எப்போ முடியும்னு தெரியாதுங்கிற எண்ணத்தோடு சண்டை சச்சரவு இல்லாமல், இப்போ தான் நிறைய அந்த துளிக்கு வரும்போது புதுசு புதுசாக துளிக்கு வரும் மக்கள் சுன்னத்துக்களை பற்றி, அதை பற்றி, இதை பற்றி, ஹதீஸ்கள் வஹியா சஹியா அது இது போட்டு மண்டை பிச்சு ரம்லான் முடிகிற வரைக்கும் இந்த சண்டைகள்லேயே ஓட்டக்கூடிய பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. அதனால் அதையெல்லாம் தவிர்த்துட்டு, மேக்சிமம் நல்ல பேச்சுக்களையும் கூட தவிர்த்துட்டு குரானை எடுத்து ஓதிக்கிட்டே இருங்க. இந்த ரம்லானை விவாதங்கள் விமர்சனங்கள் இல்லாத ரம்லானாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரியட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.